வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் கரிகிருஷ்ண பெருமாள் கோவிலில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சித்திரை பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. காலை மாலையில் பெருமாள் பத்து அவதாரங்களில் வீதி உலாவில் எழுந்தருளினார். முக்கிய நிகழ்வாக அதிகாலை அகத்தீஸ்வரரும் கரிகிருஷ்ண பெருமாளும் சந்திக்கும் நிகழ்வு வெகு விமரிசையாக நடைபெற்றது. ஹரியும் அரணும் சந்திக்கும் இந்த வைபவம் இங்கு மட்டுமே நடைபெறுவதால் தமிழ்நாடு, ஆந்திரா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். முன்னதாக திருஆயர்பாடியில் இருந்து கரிகிருஷ்ண பெருமாளும் கும்பமுனி மங்கலத்தில் இருந்து அகத்தீஸ்வரரும் பொன்னேரி ஹரிஹரன் பஜார் வீதியில் நேருக்கு நேர் சந்தித்தனர். பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என்றும் ஹரிஹரா ஹரிஹரா என்றும் பக்தி முழக்கமிட்டனர். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெருமாள் தேர் திருவிழா நடைபெறும். திருப்பூர் மாவட்டம் உடுமலை மாரியம்மன் கோவில் தேர் திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி நோன்பு சாட்டுதலுடன் தொடங்கியது. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவையொட்டி தினமும் அம்மன் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி அருள் பாலித்தார். அம்மன் திருக்கல்யாண வைபவம் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நடைபெற்றது. அம்மன் தேரோட்டம் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கோலாகலமாக நடந்தது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஊஞ்சல் உற்சவம், பரிவேட்டை மற்றும் வானவேடிக்கை நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. நிறைவு விழாவான நேற்றிரவு அம்மன் பூப்பல்லக்கில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். குட்டை திடலில் சக்தி கலைக்குழுவின் பவளக்கொடி கும்மியாட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது.
லோக்சபா தேர்தலில் பிரச்சாரத்திற்காக சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் குடும்பத்துடன் கொடைக்கானலில் ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே நான்காம் தேதி வரை ஓய்வெடுக்க உள்ளார். லோக்சபா தேர்தலுக்கு பின் முதல்வர் ஸ்டாலின் மாலத்தீவிற்கு சென்று குடும்பத்துடன் ஓய்வெடுப்பதாக தகவல் வெளியான நிலையில் கொடைக்கானல் வரவுள்ளார். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கு வரும் ஸ்டாலின் பாம்பார்புரம் தனியார் ரெசார்ட்ஸில் மே நான்காம் தேதி வரை குடும்பத்துடன் ஓய்வெடுக்க உள்ளார். முதல்வர் செல்லும் இடங்கள், ரோடுகள் குறித்து திண்டுக்கல் எஸ் பி பிரதீப் அதிகாரிகளுடன் ஆலோசனை செய்தார். அதைத் தொடர்ந்து கலெக்டர் பூங்கொடி இன்று கொடைக்கானலில் ஆய்வு செய்யவுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டசபை தேர்தல் முடிந்த பின் ஓய்விற்காக குடும்பத்துடன் முதல்வர் பாம்பார்புரம் ரெசார்ட்ஸில் ஒரு வாரம் தங்கினார். அதைத் தொடர்ந்து தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வரானார். தற்போது லோக்சபா தேர்தல் முடிவுற்ற நிலையில் அதிலும் வெற்றி பெற வேண்டும் என்று சென்டிமெண்டாக கொடைக்கானலில் தங்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் வருகையையொட்டி ஆயிரத்தி ஐநூறு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். பாதுகாப்பு கருதி ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே நான்கு வரை கொடைக்கானலில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அடிவாரம் பகுதிகளில் வாகனங்கள் செல்ல கோர்ட் தடை விதித்து உத்தரவிட்டது. இதையடுத்து கிரி வீதிகளை இணைக்கும் சாலைகள் அனைத்தும் வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் தடுப்புகள் அமைக்கப்பட்டன. இதனால் பக்தர்கள் கிரி வீதியில் நடந்து மட்டுமே செல்லும் நிலை ஏற்பட்டது. பக்தர்கள் வசதிக்காக கோவில் சார்பில் கிரி வீதியில் கட்டணமில்லா பேட்டரி கார்கள் மற்றும் மினி பஸ்கள் இயக்கப்படுகிறது. எனினும் பக்தர்கள் வருகைக்கு ஏற்ப வாகன வசதி இல்லாததால் பக்தர்கள் சிரமமடைகின்றனர். இதை கருத்தில் கொண்டு அமெரிக்காவில் பணிபுரியும் உடுமலையை சேர்ந்த பக்தர் அகில் உதவ முன்வந்தார். அவர் பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக ஏழு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பேட்டரி கார் ஒன்றை நன்கொடையாக வழங்கினார்.
கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு இந்த வெஹிக்கிள் டொனேஷன் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் வர்ற வர ஆண்டுகள்லையும் இந்த மாதிரி டொனேஷன் பண்ணுறதுக்கு முருகன் அருள் புரிவார்னு நாங்கள் நினை நினைக்கிறோம். இந்த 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 வெஹிக்கிளுடைய மதிப்பு ஏழு லட்சம்.
ஆம்புலன்ஸ் மதிப்பு இதோட மதிப்பு.
இது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு உபயோகமாக இருக்கும். முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சி இந்த கோயில் நிர்வாகம் எங்களை அப்ரோச் பண்ணி கே கேட்டபோது மனம் உவந்து ரொம்ப மகிழ்ச்சியாக எங்களால் இது பண்ண முடிஞ்சதுங்கிற ஒரு திருப்தியில் பண்ணேங்க.
கோவில் சார்பில் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நவீன ஆம்புலன்ஸ் ஒன்றும் வாங்கப்பட்டு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்பட்டது. இரண்டு புதிய வாகனங்களுக்கும் பாத விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இதில் பழனி கோவில் அறங்காவலர் குழு உறுப்பினர் ராஜசேகரன், கோவில் அதிகாரிகள் அகில், அவரது தந்தை ரவிச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த பேட்டரி கார் வசதி வந்து பழனியில் இப்போ அறிமுகப்படுத்திக்கிறாங்க கிரிவலப்பாதையில். இது கொஞ்சம் எல்லாத்துக்குமே கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குங்க.
பெரியவங்க, குழந்தைகள் எல்லாம் இந்த வெய்ய சீசனில் செருப்பு இல்லாமல் நடந்து போகிறதுக்கெல்லாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. இதுவே வந்து கொஞ்சம் ஒரு ஐந்து நிமிடத்துக்கு ஒரு மாதிரி வண்டி வர மாதிரி இருந்தால் இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கலாமுங்க.